இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா வந்து சூப்பர்நேப்பியர் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி அவரே சாப்பிட போகிறாரு. எல்லோரும் கேட்குறாங்க அது மாட்டுக்கே ஆபத்துன்றாங்க. மாட்டுக்கு ஆபத்துனா அப்போ மாடு வளர்க்க நம்ம சாப்பிட்டு பார்க்கணும் இல்லையா? ஸோ ஒரு மாடு என்னெல்லாம் சாப்பிடுதோ.
விவசாயம் செய்யும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விவசாயம் சேனலில் எதை பற்றி பார்க்கலாம்னா சூப்பர்நேப்பியர் வளர்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து ரெண்டு மூணு வீடியோ நம்ம போட்டிருந்தோம். அதில் வந்து நிறைய பேர் கரணை கேட்டு நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து இதை வந்து நம்ம புதுசாக ஒன்று பண்ணியிருந்தோம். இப்போ போட்டு இது ஒருத்தருக்கு வந்து பார்சல் ஒரு ஒரு சில பேர் என்ன கேட்குறாங்க, சந்தேகத்தோடு கேட்குறாங்க. அதாவது பார்சல் நீங்கள் கரெக்டாக பண்ணி போடுவீங்களா, அமௌண்ட்டு எதை நம்பி போடுறது அப்படிங்கிறாங்க. எந்த ஒரு இது இல்லை, கரெக்டாக எம்எஸ்எஸ் பார்சல் தான் போ இப்போ எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் தான் போட்டுட்ருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். எங்கே வேணாலும் இதேமாரி தான் நறுக்கி கரெக்டாக பேக்கிங் பண்ணி கரெக்டாக எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் சாக்கில் வந்து சாக்கு நல்ல சாக்காக போட்டு உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி கொடுத்துட்ருக்கேன் பாருங்கள். இது சென மாட்டுக்கும் போட்டுக்கிட்டு இருக்கேன், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பேக்கிங்கும் பாருங்கள். இது வந்து திண்டிவனத்துக்கு பார்சல் கட்டின ஒரு அஞ்சு மூட்டை கட்டிக்கிட்டு இருந்தேன், சரிங்களா. திண்டிவனத்துக்கு கொண்டு போனேன். இது சென மாட்டுக்கு போடுறேன், கண்ணுக்குட்டிக்கு போடுறேன், பால் மாட்டுக்கு போடுறேன். எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வர கிடையாது. அதுபோல் நீங்களும் என அனைத்து மாட்டுக்கும் போடலாம், எந்த ஒரு தப்பும் கிடையாது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா வந்து சூப்பர்நேப்பியர் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி அவரே சாப்பிட போகிறாரு. எல்லோரும் கேட்குறாங்க அது மாட்டுக்கே ஆபத்துன்றாங்க. மாட்டுக்கு ஆபத்துனா அப்போ மாடு வளர்க்க நம்ம சாப்பிட்டு பார்க்கணும் இல்லையா? ஸோ ஒரு மாடு என்னெல்லாம் சாப்பிடுதோ அது வந்து பார்த்திங்கன்னா பாய்சன்லாம் இருக்காது. நம்ம சாப்பிட்டு பார்க்குறது தப்பு கிடையாது. இதுக்குள்ளே என்ன டேஸ்ட் இருக்குது, எதனால் மாடு விரும்பி சாப்பிடுது அப்படின்னா இதுக்குள்ளே கொஞ்சம் இனிப்பு சுவை இருக்குது, நல்லா கரும்பு மாதிரி இருக்கும். அதனால தான் மாமா வந்து சாப்பிட்டு பார்க்குறாரு. அப்போ கரும்பு அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், அந்த அளவுக்கு நல்ல க்ரோத் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்குது. அப்போ விதை கரணைகள்லாம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு விதை கரணைகள்லாம் வந்திருக்கு அப்படின்னா அதை எந்த அளவுக்கு வளர்த்துருப்பாங்க அப்படின்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான விதை கரணைகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கான்டாக்ட் நம்பர் வந்து டைட்டிலில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கால் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ ஏற்கனவே நிறையா புக்கிங்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா விதைக்கரணைகள் வந்து போய்கிட்டே இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரம் விதைக்கரணைகள் வந்து கேட்டுருக்காங்க. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ அறுவடை பண்ணி வச்சிருக்காங்க. இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெட்டி வச்சிருக்காங்க. இப்போ வெட்டி வச்சிருக்க இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து ஐநூறு கரணைகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ கரணைகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுனால வைக்கிற எல்லா கரணைகளும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குத்து கட்டி வந்துட்டு இருக்குது. கிட்டத்தட்ட பன்னெண்டு அடி ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்நேப்பியர் வந்து வளர்ந்துருக்குது க்ரீன் கலரில். ஸோ இப்போ உங்களுக்கு பாருங்கள், தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்கே இருந்து நீங்கள் இந்த சூப்பர்நேப்பியர் வாங்கணும்னு நினச்சாலும் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ பார்சல் சர்வீஸ் வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. எம்எஸ்எஸ் அதாவது மேட்டூர் சூப்பர் சர்வீஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஊருக்கு பக்கத்தில் எங்கே இருக்கோ அது வரைக்கும் வரும். உங்கள் வீட்டுக்கே வரணும்னு நீங்கள் சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ்ல வந்து உங்கள் வீட்டுக்கே வந்து கொண்டு வந்து தராங்க. ஸோ இன்றைக்கே உங்களுக்கு தேவையான விதைக்கரணைகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஸோ விதைக்கரணைகள் வந்து இங்கே நிறைய இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி புக்கிங் ஆகிக்கிட்டே இருக்குது. இன்னும் ஒரு வாரம் தான், அதுக்குள்ளே இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காலி ஆகிடும். அந்த அளவுக்கு வேகமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து வாங்கி வச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ மாடு வளர்ப்புங்கிறது மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஏன்னா இப்போ பால் தட்டுப்பாடுங்கிற தமிழ்நாட்டில் வந்து ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இப்போ நிறைய பேர் மாடு வளர்க்க முன் வராங்க. அப்போது மாட்டுக்கு தேவையான தீவனங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிறதுக்கு நிறைய பேர் முன் வந்துட்டு இருக்காங்க. நீங்களும் இந்த தீவனத்தை வந்து வச்சு பயனடையலாம்.
நீங்கள் கேட்கலாம், என்னடா ரெண்டு வாய்ஸ் கொடுக்குறீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. பட் அது மச்சான் பேசினாப்புல பேசுனதை அப்படியே ரெக்கார்டு பண்ணி போட்டுச்சு ரியலாக, சரிங்களா? அதுக்கப்புறம் தனியாக அது வீடியோ எடுத்து எப்படி வளர்ப்பு முறைங்கிறதும் நம்ம சொல்லணும் இல்லையா, அது எப்படிங்கிறது. அதனால் வளர்ப்பு முறையும் பாருங்க. ஸ்டார்டிங்கில் நல்லா ஒரு மூணு டைம் நாலு டைம் நல்லா ஏறு தொழு உரம் போட்டுங்க. இதில் வெறும் தொழு உரம் போட்டது தான். இப்போ ஒரு சாக்கில் ரெண்டாயிரம் புல் வைக்க வேண்டிய சாக்கில் வெறும் எட்நூறு புல் தான் வைக்க முடியும். அந்தளவுக்கு மொத்தமாக வந்துருச்சு. தொழு உரம் மட்டும் போட்டு நல்லா ஒரு மூணு அடி பார் போட்டுங்க. லென்த்தில் வந்து ஒன்றரை அடிக்கு ஒன்றரை அடிக்கு ஒரு ஒரு இது வைங்க. ஒரு பத்து சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் புல் பிடிக்கும், சரிங்களா? எங்கே வேணாலும். இப்போ வந்து இது வந்து கொஞ்சம் மழை பெஞ்சதுனால அடியில் மட்டும் ஒரு ரெண்டு புல்லுக்கு வேர் இருக்குங்க. அந்த வேரும் கட் பண்ணிட்டு தான் எடுக்கிறேன். இந்தமாரி தான் கட் பண்ணி கரெக்டாக பதத்தில் கரெக்டாக கொடுப்போம். இப்போயே குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு அடி பதினாலு அடி கிட்டத்தட்ட போயிடுச்சு. பதிமூணு அடி பதினாலு அடி போயிடுச்சு. இன்னும் விட்டால் வளர்ந்தா ஒரு பாஞ்சு அடி பதினேழு அடி போகும். பட் அது வரைக்கும் நம்ம வளர விட தேவையில்ல. நமக்கு இளம் மாட்டுக்கு வேணும் அப்படின்னா நமக்கு அப்படியே இளம் பிள்ளை கூட அறுத்து போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லை நம்மள்ட்ட கட்டுரை இருக்குது, மிஷின் இருக்குது, அந்த மிஷினில் கட் பண்ணி போடலாம் அப்படின்னா இந்த அளவுக்கு வெயிட்டு இந்த அளவுக்கு விட்டு கூட கட் பண்ணலாம், சரிங்களா? பார்த்தீங்கன்னா புல் பார்த்தீங்கன்னா பாருங்க, அருமையாக இருக்கும், எந்த ஒரு ஃபால்ட்டும் வராது. இதில் ஏன் இப்படி ஏங்க இவ்வளோ ஃபுல்லாக வீடியோ எடுத்து போகிறீங்க அப்படின்னா ஒரு சில பேர் நம்பிக்கை இல்லை, அதாவது அமௌண்ட்டு போட்டால் பண்ணுறாங்க. அதாவது சில பேர் ஏமாத்துறாங்க தான், இல்லைன்னு சொல்ல கிடையாது. பட் நம்ம தெளிவாக பண்ணி போடுறதுனால இந்த வீடியோ ஒன்று எடுத்து போட்டுட்ருக்கேன் பாருங்கள். புல் இப்படி தான் நறுக்கி இந்தமாரி எண்ணி அடுக்கி வச்சுட்டு இதுமாரி சாக்குலேயும் வச்சு கட்டி பேக் பண்ணுறோம். சாக்குலேயும் பக்காவாக, அதாவது இங்கேருந்து உங்களுக்கு டெலிவரி கொடுக்குற வரைக்கும் சாக்கு எதுவும் கிழியாத அளவுக்கு நல்லா மொத்தமான சாக்கில் போட்டு அது போல் தான் பண்ணி கொடுப்போம். ஏன்னா இங்கேருந்து ஏன்னா தூக்குவாங்க, போடுவாங்க, பார்சல் போடுவாங்க. அதனால் இது ஒரு வாரம் இருந்தாலும் இந்த சாக்கில் இருந்தாலும் எதுவும் ஆகாது, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், எல்லாமே சாக்கில் வச்சு நல்லா அடுக்கிட்டு ஏற்கனவே அந்தாண்ட ஒரு ஒரு மூட்டை அடுக்கி போட்டேன், ஒரு மூட்டை வந்து கட்டி போட்டேன். பட் இது இப்படி தான் பேக் பண்ணுவோங்கிறதும் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து காட்டினோம் இல்லையா? அதனால் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு மட்டும்தான். ஏன்னா இதில் நம்மள்ட்ட வந்து நம்பிக்கை இல்லாத யாருமே தெரியாதவங்க நிறையா பேர் நிறையா வாங்கிட்டு இருக்கீங்க. இப்போ கூட இவங்கெல்லாம் யார் என்னென்னு தெரியாது, திண்டிவனத்துக்காரர் யார் என்னன்னு தெரியாது. திண்டிவனத்துக்காரர் தான் நம்மள்ட்ட பார்சல் வாங்கினார். பட் அவங்க ஒரு ஐயாயிரம் புல்லு கேட்டாங்க. ஐயாயிரம் புல்லு தான் இப்போ நம்ம வெட்டிக்கிருக்கோம். வெட்டிட்டு முடிஞ்சிருச்சு. அதான் பேக் பண்ணி எல்லாமே தச்சு பார்சலும் கட்டி எம்எஸ்எஸ் பார்சலில் தான் போடுறோம் அதிகமாக, சரிங்களா? எம்எஸ்எஸ் பார்சலில் போட்டால் நம்ம கரெக்டாக ஒரு இன்றைக்கி போடுறோம்னா பக்கத்து ஊராக இருந்தால் மறுநாளே காலையிலே டெலிவரி ஆகிடும். இல்லைனா மறுநாள் அதுக்கு அடுத்த நாள் டெலிவரி ஆகிடும். அதனால் அது ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரு ரெண்டு மூணு நாள் டிலே ஆனாலும் இங்கேருந்து ஆந்திரா ஆந்திரா போட்டிருக்கேன், கேரளாவும் ஒரு ஒரு சில பார்சல் போட்டிருக்கேன். ஆந்திரா தான் அதிகமாக போட்டிருக்கேன். ஆந்திரா வரைக்கும் போயிருக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பக்காவாக பேக் பண்ணி தச்சியும் முடிச்சாச்சு. இதுமாரி தான் உங்களுக்கு பேக் பண்ணி வந்தும் சேரும். இதில் ஒரு இங்கே பாருங்கள், பேக் பண்ணி எத்தனை இது இப்போ ஒரு நாலு பண்டல் அந்தாண்ட கிடக்குது, இந்தாண்ட ஒரு பண்டல் கிடக்குது. அது வீடியோ எடுக்கலாம், இந்தாண்ட கும்பலாக கிடந்தாலும் அப்படியே வீடியோ எடுத்துட்டேன். இதில் இன்னொரு விஷயம் நம்மள்ட்ட கேட்குறவங்க, இது சென மாட்டுக்கு போடலாமா போடக்கூடாதா அப்படிங்கிறாங்க. சென மாட்டுலேருந்து கன்றுக்குட்டிலேருந்து எல்லாத்துக்கும் போடலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ நீங்கள் பார்க்குறது இது கன்றுக்குட்டி தான்.
இது இப்போ கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஒரு வருஷம் கன்றுக்குட்டி. இது இது வந்து சென மாடு. இது வந்து சென மாடு தான், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ இது வந்து ஏழு மாதம் சென மாடு தான். சென மாட்டுக்கு தான் நான் போட்டுட்ருக்கேன். அதனால் ஒன்றும் இல்லை. அது பாருங்கள், பால் கறக்கிற மாடு. அதுக்கு இப்போ ஒரு ஒன் வீக்கு முன்னாடி தான் சென ஊசி போட்டாங்க. ஏன்னா இப்போ தான் காளை யாரும் போடுறது இல்லையா, எல்லாமே சென ஊசி தானே போடுறாங்க. இது பாருங்கள், இது அதோட கன்றுக்குட்டி. அந்த கன்றுக்குட்டிக்கு அந்த பில்லு போடுறேன். எல்லாமே நல்லா தான் சாப்பிடுது. எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வர போகிறது கிடையாது. இந்த சென மாட்டில் சென மாட்டுக்கும் போட்டுக்கிட்டு தான் இருக்கும். அது பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், மடியெல்லாம் விழுந்திருக்கு. இப்போ மாடு சென மாடுன்னு உங்களுக்கு நல்லா பார்த்தா தெரியும். அது சென மாட்டுக்கு இது போட்டுக்கிட்டு தான் இருக்கும். அதனால் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வர போகிறதில்ல. அது ஒரு சில பேர் சொல்கிறாங்க, அதனால் அந்த ஒரு எந்த ஒரு இதுவும் கிடையாது. சரிங்களா? இப்படி தான் எம்எஸ்எஸ்ஸில் புக்கிங் பண்ணினா இப்படி தான் உங்களுக்கு வரும். பாருங்கள், திண்டிவனத்துக்கு போட்டிருக்கேன். கள்ளக்குறிச்சியிலேருந்து திண்டிவனம் போட்டிருக்கேன். ஆறு பண்டலு. பட் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா டூ பே பில்லு போட்டாங்க. அது வந்து கொரியர் சார்ஜ் அங்கே நீங்கள் கட்டிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இவ்வளோ தான் விஷயம். சரிங்களா? உங்களை ஏமாற்ற போகிறது எதுவும் கிடையாது. நம்பிக்கை உள்ளவங்க கண்டிப்பாக பண்ணலாம். பட் நம்பிக்கை இல்லாதவங்க நேரில் வாங்க, கண்டிப்பாக தரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவுடன் சந்திக்கும் வரை உங்கள் நண்பன். நன்றி, வணக்கம்.